அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு மாந்தோப்பில் இருக்கிறோம். இந்த மாந்தோப்புன்னு எடுத்தாலே பெரிய பிரச்சனை வந்து இந்த பத்து இலை ஒன்றா சேர்ந்துக்கிட்டு அந்த பூக்கிற தருவாயில் பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஒரு தேன் மாதிரி வடியும். அங்கே வந்து எறும்பு நடமாட்டம் பயங்கரமாக இருக்கும். பெரிய தொல்லை, நம்ம காய் பறிக்க முடியாத அறுவடை வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கும். இப்போ இங்கே பாருங்களேன், இந்த மாமரத்தில் இந்த பூ பூத்துருக்கு. அந்த பூவில் வந்து தேன் வடியுது. எவ்வளோ எறும்பு, கட்டை எறும்பு இருக்குது பாருங்களேன். அந்த சிவப்பு கலர் தீ எறும்புன்னு சொல்லுவாங்க. கடிச்சதுன்னா சும்மா கொப்பளம் கொப்பளம் ஆயிரும். இப்போ நான் பிரிக்கிறேன், அதில் எவ்வளோ எறும்பு இருக்குன்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், இது பாருங்கள், உள்ளே பாருங்கள், எவ்வளோ எறும்பு இருக்குது பாருங்கள். இது உள்ளே தெரியுதுங்களா? இந்த எறும்பை கட்டுப்பாடு பண்ணணும் அப்படின்னாக்கா ரொம்ப சிம்பிள். நீங்கள் என்ன வேணால் பண்ணாலும் கேட்காது. நம்மளதில் இன்ஃபினிட்டி ஏக்கருக்கு ரெண்டு பாக்கெட்டு, அதை வந்து ரெண்டு நைட்டு ஊற வச்சு தேவையான அளவு தண்ணியில் எடுத்துக்கிட்டு இது மேலே ஸ்ப்ரே பண்ணுங்க. தொடு நஞ்சாக ஸ்ப்ரே ஸ்ப்ரே ஆகும். அதுக்கப்புறம் வேர்லையும் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி எறும்பு தொல்லையிலேருந்து உங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஏன்னா உலகத்திலே எறும்புக்கு ஆர்கானிக்காக உங்களுக்கு தீர்வு கிடைக்கணும்னா பிவீரியா பசானியாவும் மெட்டாரைசா மனிசோபிலியும் தான். அதுதான் நம்ம இன்ஃபினிட்டி ஆரஞ்சு பாக்கெட்டில் கொடுத்துருக்கோம். அதை கொடுங்க. இந்த எறும்பு பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக இருங்க. Thank you, bye.
மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் எட்டு பூஜ்ஜியம் ஒன்று அஞ்சு எட்டு ஒன்று ஏழு மூணு ஒன்பது ஒன்று மற்றும் ஆறு மூணு எட்டு மூணு இரண்டு மூணு மூணு ஒன்று ஜீரோ அஞ்சு.